Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, பலாக்கொட்டை வச்சு ஒரு குழம்பு பார்க்கலாம். கறி குழம்பு டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க பார்க்கலாம். அது தேவையான பொருட்கள் என்னென்னு. ரெண்டு ஸ்பூன் துருவன தேங்காய், சோம்பு ஒரு ஸ்பூன், ஒரு தக்காளி. மிக்சியில் இதை நல்லா அரைச்சி எடுத்துடலாம். தேவையான அளவுக்கு பலாக்கொட்டை எடுத்துக்கோங்க. பலாக்கொட்டையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் கொஞ்சம் உப்பு சேர்த்து மூணு விசிலுக்கு வேக வைங்க. பலாக்கொட்டையோட தோலை தனியாக உரித்து எடுத்துடலாம். குக்கரில் எண்ணெய் சூடானோன்னே கடுகு போட்டுருங்க. ஒரு பத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வேக வச்ச பலாக்கொட்டையை சேர்த்துடலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிருங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துடலாம். அரைச்சி வச்சுருக்கதை இப்போ சேர்த்துருவோம். உப்பு சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பித்தோன்னே குக்கரை மூடி ஒரு மூணு விசில் வைப்போம். குக்கர் ப்ரெஷர் இறங்கினோன்னே நம்ம குழம்பு எடுத்துடலாம். எண்ணெய் பிரிஞ்சு எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இந்த குழம்பை ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.